கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒன்று ராஜாக்கள் அதிகாரம் ஏழிலிருந்து கேள்விகளும் பதில்களும். சாலமோன் தன் அரண்மனையை கட்டி முடிக்க எவ்வளவு நாள் ஆனது? பதிமூன்று வருஷம். சாலமோன் டேஷ் என்னும் மாளிகையை கட்டினான். லீபனோன் வனம். லீபனோன் வனத்தின் நீளம் என்ன? நூறு முழம். லீபனோன் வனத்தின் அகலம் என்ன? ஐம்பது முழம். லீபனோன் வனத்தின் உயரம் என்ன? முப்பது முழம். சாலமோன் லீபனோன் வனத்தை எதின் மேல் கட்டினான்? கேதுரு மர தூண்கள். கேதுரு மர தூண்களின் எவைகள் பாவப்பட்டிருந்தன? கேதுரு மர உத்திரங்கள். சாலமோன் லீபனோன் வனத்தை எதின் மேல் கட்டினான்? கேதுரு மர தூண்களின் நான்கு வரிசைகளின் மேல். கேதுரு மர தூண்கள் எத்தனை இருந்தன? நாற்பத்தி ஐந்து. ஒவ்வொரு வரிசையிலும் எத்தனை கேதுரு மர தூண்கள் இருந்தன? பதினைந்து. லீபனோன் வனத்தில் எத்தனை வரிசை ஜன்னல்கள் இருந்தன? மூன்று வரிசை. மூன்று வரிசை ஜன்னல்களும் எப்படி இருந்தன? ஒன்றுக்கொன்று எதிராய். ஜன்னல்களின் வாசலங்களும் சட்டங்களும் எப்படி இருந்தன? சதுரமாய். சாலமோன் தூண்களை நிறுத்தி எதை கட்டினான்? மண்டபம். மண்டபத்தின் நீளம் என்ன? ஐம்பது முழம். மண்டபத்தின் அகலம் என்ன? முப்பது முழம். சாலமோன் இருந்து நியாயம் தீர்க்கிறதற்கு எதை கட்டினான்? நியாய விசாரணை மண்டபம். நியாய விசாரணை மண்டபத்தில் சாலமோன் எதை போட்டிருந்தான்? நியாயாசனம். நியாயாசனம் மண்டபத்தை ஒரு பக்கம் துவக்கி மறுபக்கம் மட்டும் சாலமோன் எவைகளால் தளவரிசைப்படுத்தினான்? கேதுரு பலகைகள். பார்வோனின் குமாரத்திக்கு சாலமோன் எதை கட்டினான்? ஒரு மாளிகையை. சாலமோன் கட்டியதெல்லாம் எப்படிப்பட்ட கற்களால் செய்யப்பட்டிருந்தது? அளவுபடி வெட்டி வாளால் அறுக்கப்பட்ட விலையேற பெற்ற கற்கள்.
பத்து முழம் மற்றும் எட்டு முழ கற்களான விலையேற பெற்ற கற்களால் இருந்தது எது? அஸ்திபாரம். சாலமோனால் தீருவிலிருந்து அழைக்கப்பட்டவன் யார்? ஈராம். ஈராமின் அப்பா பெயர் என்ன? கன்னான். ஈராமின் தாய் எந்த கோத்திரத்தை சேர்ந்தவள்? நப்தலி. ஈராம் எவைகளை செய்யத்தக்க யுக்தியும் புத்தியும் அறிவும் உள்ளவன்? சகலவித வெண்கல வேலை. ஈராம் பதினெட்டு முழ உயரத்தில் எதை உண்டாக்கினான்? இரண்டு தூண்கள். ஈராம் உண்டாக்கின தூண்களின் சுற்றளவு என்ன? பனிரெண்டு முழ நூலளவு. தூண்களுடைய தலைப்பில் வைக்க உண்டாக்கப்பட்டது எது? வெண்கலத்தால் வார்க்கப்பட்ட இரண்டு கும்பங்கள். கும்பங்களின் உயரம் என்ன? ஐந்து முழம். ஒவ்வொரு கும்பத்திற்கும் வலை போன்ற பின்னல்களும் சங்கிலி போன்ற தொங்கல்களும் எத்தனை இருந்தன? ஏழு. கும்பங்களின் பின்னலின் மேல் சுற்றிலும் செய்விக்கப்பட்டது எது? இரண்டு வரிசை மாதள பழங்கள். லீலி புஷ்பங்களின் வேலையும் நாலு முழ உயரமுமாயிருந்தது எது? கும்பங்கள். கும்பங்களில் செய்யப்பட்ட பின்னலுக்கு அருகே இருந்த இடத்தில் இருந்தது எது? விம்மிய இருநூறு மாதள பழங்களின் வரிசைகள். இரண்டு தூண்கள் எங்கே நிறுத்தப்பட்டன? தேவாலய வாசல் மண்டபத்தில். வலது புறத்தில் நிறுத்தின தூணுக்கு என்ன பெயர்? யாக்கீன். இடது புறத்தில் நிறுத்தின தூணுக்கு என்ன பெயர்? போவாஸ். தூண்களுடைய சிகரத்தில் செய்யப்பட்டிருந்தது என்ன? லீலி புஷ்ப வேலை. சாலமோன் டேஷ் என்னும் தொட்டியை வார்ப்பித்தான். வெண்கல கடல். வெண்கல கடல் தொட்டியின் அகலம் என்ன? பத்து முழம். வெண்கல கடல் தொட்டியின் உயரம் என்ன? ஐந்து முழம். வெண்கல கடல் தொட்டியின் சுற்றளவு என்ன? முப்பது முழ நூலளவு. பனிரெண்டு ரிஷபங்களின் மேல் நின்றது எது? கடல் தொட்டி.
வடக்கு, மேற்கு, தெற்கு மற்றும் கிழக்கு நோக்கி மூன்று மூன்றாக இருந்தது எது? ரிஷபங்கள். வெண்கல கடல் தொட்டியின் விளிம்பு எதை போல இருந்தது? பான பாத்திரத்தின் விளிம்பு. வெண்கல கடல் தொட்டியின் கொள்ளளவு எவ்வளவு? இரண்டாயிரம் குடம். ஆதாரங்களின் அளவு என்ன? நீளம் நான்கு முழம், அகலம் நான்கு முழம், உயரம் மூன்று முழம். வெண்கலத்தால் எத்தனை ஆதாரங்கள் செய்யப்பட்டது? பத்து. ஆதாரங்களின் சவுக்கைகளில் செய்யப்பட்டிருந்தவை எவை? சிங்கங்கள், காளைகள் மற்றும் கேருபீன்கள். ஒரே வார்ப்பும் அளவும் ஒரேவித கொத்துவேலையுமாயிருந்தது எது? பத்து ஆதாரங்கள். சாலமோன் எத்தனை வெண்கல கொப்பரைகளை செய்தான்? பத்து. ஒவ்வொரு கொப்பரையின் கொள்ளளவு எத்தனை குடம்? நாற்பது. வெண்கல கொப்பரைகளின் அகலம் என்ன? நான்கு முழம். கொப்பரைகள் எவைகளின் மேல் வைக்கப்பட்டிருந்தது? ஆதாரங்கள். சாலமோன் பத்து ஆதாரங்களையும் எங்கெங்கே வைத்தான்? ஆலயத்தின் வலது பக்கம் ஐந்து, இடது பக்கம் ஐந்து. ஆலயத்துக்கு வலதுபுறத்தில் தெற்குக்கு நேராக வைக்கப்பட்டது எது? கடல் தொட்டி. கொப்பரைகள், சாம்பல் எடுக்கிற கரண்டிகள் மற்றும் கலங்களை செய்தவன் யார்? ஈராம். கர்த்தரின் ஆலயத்துக்கு செய்த பணிமுட்டுகள் எதினால் ஆனது? சுத்தமான வெண்கலம். சுக்கோக்குக்கும் சர்த்தானுக்கும் நடுவே களிமண் தரையில் வார்க்கப்பட்டவை எது? ஆலயத்துக்காக செய்த எல்லா வெண்கல பணிமுட்டுகள். பணிமுட்டுகள் செய்த வெண்கலத்தின் நிறை எவ்வளவு? ஆராய்ந்து பார்க்கப்படவில்லை. சாலமோன் ஏன் வெண்கலத்தை நிறுத்து பார்க்கவில்லை? மிகவும் ஏராளமாயிருந்தபடியால். சந்நிதி ஸ்தானத்திற்கு முன் வைக்க எத்தனை பசும்பொன் விளக்கு தண்டுகள் செய்யப்பட்டன? பத்து. யார் பரிசுத்தம் பண்ணும்படி நேர்ந்து கொண்டவைகளை சாலமோன் ஆலயத்தின் பொக்கிஷங்களில் வைத்தான்? தாவீது.
தாவீது பரிசுத்தம் பண்ணும்படி நேர்ந்து கொண்ட எவைகளை சாலமோன் ஆலயத்தில் வைத்தான்? வெள்ளி, பொன் மற்றும் பனிமுட்டுகள். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இக்கேள்விகள் வேதாகம புதையல் புத்தகத்தில் எடுக்கப்பட்டவை. நன்றி.